இந்த நாள் இனிதாகட்டும். அறன்வலியுறுத்தல் பகுதியில் 10வது குறள். செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி அப்படின்னு. ஒரு மனித வாழ்க்கையிலே செயற்கரிய செயல் என்பது அறத்தின் வழி நின்று வாழுகிற வாழ்க்கை தான். ஒரு காரியம் நீங்கள் செய்கிறீர்கள் இந்த உலகத்தில்னா, செய்யக்கூடிய காரியம் என்பது அறம். அப்படி செய்ய முடியவில்லை என்றால் செய்யாமல் இருக்கக்கூடிய காரியம் எது என்றால், பழிக்கு அஞ்சி பழி வராமல் பார்த்து கொள்வதும் அறம். ஒரு அறத்தை, அதாவது ஒரு செயலை செய்வது என்றால் அது அறத்தை செய்ய வேண்டும். எந்த ஒரு செயலும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மளுக்கு பழி வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். செயற்பாலதோறும் அறனே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி அப்படின்னு சொல்லுவார். அப்போ செய்தற்கு உரிய செயல் என்பது அறம்தான். செய்யக்கூடாத ஒரு செயல் என்றால் அது பழி. ஏன்னா அறத்திற்கு ஒரு செயலை செய்கிறோம், அறத்தின் வழி நின்று வாழ்தல் என்பது ஒரு செயல். அப்போ நாம் எதுவுமே செய்யாமல் இருக்கிறோம் என்றால் நம்மளுக்கு எந்த ஒரு பழியும் வராமல் எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது. அப்போ ஒரு காரியம் செய்தால் அதில் நமக்கு பழி வந்து சேர்ந்து விடக்கூடாது. அப்படி பழி வந்து சேராமல் இருப்பதும் ஒரு வகையான அறம்தான். இந்த குறளிலே முடிந்த முடிவாக ஒரு வாழ்க்கையில் மனிதன் செய்யக்கூடிய காரியம் என்று சொல்லக்கூடியது அறத்தின் வழி நின்ற ஒரு வாழ்க்கை. செய்யக்கூடாத ஒரு செயல், எந்த செயலும் செய்யக்கூடாது என்று அப்படின்னு பார்த்தோம்னா அது பழி வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தோம் என்றால், அறத்தின் வழி நின்று நம் வாழ்க்கையை அமைத்து கொண்டோம் என்றால் அறமே நம்மை உயர்த்தும், சிறப்பை கொடுக்கும், புகழை கொடுக்கும். இந்த அறன்வலியுறுத்தல் அப்படின்னா ஒரு செயலை வலியுறுத்தல் அப்படின்னு ஒரு தலைப்பு வருகிறது என்றால் இங்கே அறத்தை பற்றி தான் சொல்லியிருக்கோம். மற்ற அதிகாரமெல்லாம் வான் சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க, பண்பு உடைமை அப்படின்னு சொன்னாங்க. அப்படி valluvar ஒரு தலைப்பு கொடுக்கும் பொழுதே அதில் ஒரு ஆழமான செய்தி இருக்கும். அறன்வலியுறுத்தல் என்றால் தொடர்ந்து இந்த மனித சமூகத்திற்கு அறத்தை பற்றி வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா மனிதனுடைய செயல்பாடுகள் அறத்தை வழுவியதாகவே இருக்கும். அறத்தை விட்டு வெளியேறு வருகிற ஒரு நிலைப்பாடை நோக்கி தான் மனிதன் போய்கொண்டிருப்பார். எனவே சான்றோர்கள் அனைவரும் அறத்தை வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் இந்த அதிகாரத்திலே அறன்வலியுறுத்தல் என்று கூறுகிறார். எனவே அறத்தை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருப்போமே ஆனால் அறமே நம்மளை உயர்த்தும், சிறப்பு சேர்க்கும். எப்படி இறைவன் நம்மை உயர்த்துவாரோ அதே போல் அறமும் நம்மை உயர்த்தி பிடிக்கும் என்ற நிலையோடு அடுத்த அதிகாரத்திற்கு நாம் நாளை தினம் சந்திப்போம். நல்லது.